வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சூரியன் செவ்வாய் உருவாக்கும் சமசப்தம யோகம், தொழில், காதலில் போராட்டத்தை சந்திக்கும் 4 ராசிகள். சூரிய பகவான் தற்போது மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியுள்ளார். செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் வக்ர நிலையில் சஞ்சரித்து வருகின்றார். இதனால் ஜனவரி 14 முதல் ஜனவரி 22ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலத்தில் சூரியன் செவ்வாய் கிரகங்கள் எதிரெதிராக சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றனர். இதன் காரணமாக சில ராசியினரின் குடும்பத்தில் விரும்பத்தகாத சம்பவங்கள், பாதகமான விளைவுகள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல் இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரியன் செவ்வாய் கிரகங்கள் சமசப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக இழப்பு, மனக்கவலை ஏற்படுத்தும். உடல்நல பிரச்சனைகள், வேலை அழுத்தம் போன்றவற்றால் சிரமப்படுவீர்கள். இந்த காலத்தில் புதிய தொழில் தொடங்குதல், முதலீடு செய்வது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம் அதிகரிக்கும். உடல் நலம் மோசமடையும். பணியிடத்தில் சரியாக திட்டமிட்டு வேலைகளை செய்தால் பணி அழுத்தத்தை சமாளிக்கலாம். கடக ராசி. கடக ராசியில் செவ்வாயும் சப்தமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கின்றார். இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமான சூழல் இருக்காது. காதல், குடும்ப வாழ்க்கை, வேலையில் பதற்றமான சூழல் இருக்கும். குடும்ப பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். உறவில் மனக்கசப்பு உண்டாகும். திருமண வாழ்க்கையில் பிரச்சினை ஏற்படும். எதிர்காலம் குறித்த குழப்பம், கவலை உண்டாகும். தொழில் தொடர்பான விஷயத்தில் போட்டியை சந்திக்க வாய்ப்புள்ளது. தந்தை, உடன் பிறந்தவர்களை அனுசரித்துச் செல்லவும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு மிகவும் சவாலான காலமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த லாபம் இருக்காது. தேவையற்ற பயணங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். தம்பதியிடையே தேவையற்ற சண்டை, சச்சரவுகள் ஏற்படும். நீண்ட பயணங்களும் அதன் மூலம் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்காது. நிதிநிலை பாதிப்பால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற சூழல் இருக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். கும்ப ராசி.
கும்ப ராசிக்கு சப்தம யோகம் மிக கடினமானதாக அமையும். இதனால் உங்களின் குடும்பத்தில் இணக்கமற்ற சூழலும் தேவையற்ற குடும்ப சண்டை மனக்கவலையே அதிகரிக்கும். உங்களின் தைரியம் குறையும். அதனால் வேலையை சரியாக திட்டமிட்டு உற்சாகத்துடன் செய்து முடிக்க முயற்சிக்கவும். நிர்வாகம், இராணுவம், காவல்துறை, விளையாட்டுத்துறை, வணிகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. வண்டி, வாகன பயன்பாட்டில் கவனம் தேவை. புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நல்லது.